Hi friends, welcome to Udumalai Kitchen. இன்றைக்கி நம்ம உடுமலை கிச்சனில் சமையல் வீடியோ இல்லை, பொங்கல் லீவில் நாங்கள் அமராவதி நகர் போயிருந்தோம். அந்த வீடியோ தான். வீட்டிலேருந்து கிளம்பி வந்தாச்சு. வந்து அப்படியே பெட்ரோல் போட்டுட்டு, பெட்ரோல் பங்கில் வந்து பெட்ரோல் போட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு அமராவதி நகருக்கு. ஒரு மத்தியானம் ஒரு 3 மணிக்கிட்ட சாப்பிட்டுட்டு, நேரமே சாப்பிட்டுட்டு தான் நாங்கள் கிளம்புனோம். நல்ல வெயில் தான். அப்படியே போய்கிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் நேரமே போனால் தான் பிள்ளைகளுக்கெல்லாம் காட்டிட்டு அப்புறம் திரும்பி வர்றதுக்கு கரெக்டாக டைம் இருக்குன்ட்டு அந்த, ஏன்னா பனி நேரங்கிறதுனால சீக்கிரமாக இருட்டிரும். அதனால நேரமே 3 மணிக்கே நம்ம கிளம்பிட்டோம். போய்கிட்டு இருக்கோம். எல்லா இடங்களுமே நல்ல மரங்கள்லாம் பச்சை பசேல்னு பார்க்கவே ரம்மியமாக அழகாக இருந்துச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்ல மரங்களாக இருந்தது, அழகாகவும் இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வெளியே போய் குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு போய் பிள்ளைங்கள. போகிற வழியில் குதிரை வேற நின்றுச்சு ரோட்டில். ஒரு சின்ன குட்டி பையன் குதிரையை கூட்டிகிட்டு போயிட்டு இருந்தான். அதையும் நின்று வீடியோ எடுத்துட்டு அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். அழகாக இருந்தது. பார்த்துட்டு அப்படியே நாங்களும் கிளம்பிட்டோம். அப்படியே போய்கிட்டே இருந்தோம். கூட்டம்தான், ஓரளவு கூட்டம் வந்துச்சு. அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது சைனிங் ஸ்கூல் வந்துருச்சு. அமராவதி நகர் சைனிங் ஸ்கூல்கிட்ட நிப்பாட்டி அதெல்லாம் ஃபோட்டோலாம் எடுத்துட்டு பிள்ளைங்களுக்கும் காமிச்சிட்டு அப்படியே மறுபடியும் கொஞ்ச நேரம் அங்கனே நின்று எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு பீரங்கி கிட்ட நின்று ஃபோட்டோ எடுத்தோம். ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. இங்கே அவ்வளோ கூட்டம் இல்லை, ஒன்று ரெண்டு பேர் தான் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு நின்னாங்க. அப்புறம் ஸ்கூல் லீவுங்கிறதுனால அங்கே ஒன்றும் இல்லை. ஸ்கூலுக்குள்ளெல்லாம் எந்த பிள்ளைங்களோ எதுவும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்தது. சும்மா பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். ஸ்கூலை மட்டும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போனால் நல்லா கூட்டம் தான், வழி ஃபுல்லாக கூட்டமாக தான் இருந்துச்சு. எல்லாம் லீவு 3-4 நாள் லீவுங்கிறதுனால ஃபுல்லாக ஏகப்பட்ட காராக நின்றுச்சு. அமராவதி நகர் வந்தாச்சு. உள்ளே நுழையிறோம் இப்போ தான். நிறைய கார் பாருங்கள், எவ்வளோ கார் நிற்கிது. ஃபுல்லாகவே காராக தான் இருந்துச்சு. குரங்கு வேற, பெரிய பெரிய குரங்காக இருந்துச்சு. அப்படியே வந்தாச்சு. வந்துக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறோம். போய் முதல்ல பண்ணையை பார்த்துட்டு வந்துடலாம் ஃபஸ்ட்டு, ஏன்னா இருட்டிரும். அதனால் முதல்ல பண்ணையை பார்த்துட்டு வந்துடுவோன்ட்டு முதல்ல பண்ணைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வண்டி காரு எல்லாம் ஃபுல்லாக வந்துக்கிட்டே இருந்தாங்க. நல்லா ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா கூட்டம் நிறைய இருக்கும்போது நல்லா இருக்கும் இல்லையா, அதனால் ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. இப்போ முதல்ல பண்ணைக்கு தான் போகிறோம். டிக்கெட்டு வாங்கிட்டு அப்படியே உள்ளே போயாச்சு. நல்லா நீட்டாக இருந்துச்சு. எப்போவுமே ரொம்ப நீட்டாக இருக்காது. இந்த தடவை நல்லா நீட்டாக வச்சுருந்தாங்க. முதலையும் நிறைய இருந்தது, பெரிய பெரிய முதலையாக இருந்துச்சு. இப்போ பாருங்க எவ்வளோ படுத்திருக்குன்னு, ஏகப்பட்டது இருந்துச்சு.
தண்ணி நிறைய தண்ணி வேற போட்டிருந்தாங்க. தொட்டி ஃபுல்லாக தண்ணியாக வச்சுருந்தாங்க. அது முதல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து டக்குன்னு உள்ளே போய் தண்ணிக்குள்ளே போய் வேற உழுது. அங்கே டக்குன்னு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளே டப்புன்னு உள்ளே குதிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக தண்ணி செம்மையாக டேமில் இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நிறைஞ்சி டேமெல்லாம் நிறைஞ்சி இருந்தது. எப்படி வருதுன்னு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. இந்த தடவை பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் மேலே ஏறி போனோம், டேமை பார்க்கறதுக்கு மேலே ஏறி போனோம். ஏற முடியல தான், எப்படியோ ஏறி போயாச்சு. ஒவ்வொரு படி ஏறுறதுக்குள்ளே அப்பா போதும் போதும்னு ஆயிட்டு. செமையாக இருந்தது. மேலேருந்தே ஃபோட்டோலாம் எடுத்தோம், நல்லா இருந்துச்சு. எல்லா இடமும் நல்லா பச்சை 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 பச்சைன்னு இருந்துச்சு, சூப்பராக இருந்தது. இங்கே பாருங்கள், மேலேருந்தே ஃபோட்டோ எடுக்கிறாங்க பாருங்கள், அழகாக இருந்தது. படியெல்லாம் உடஞ்சி உடஞ்சி தான் இருக்குது. அதெல்லாம் இன்னும் ரெடி பண்ணாமல் தான் வச்சுருக்காங்க. மேலேருந்து அந்த நல்ல சூரியன் வெளிச்சத்துக்கும் அந்த தண்ணிக்கும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. செம வெயில், ஃபோட்டோலாம் கிளியராக இல்லை, வெயிலாக இருந்தது. மேலேருந்து பாருங்கள் மரங்கள்லாம் அவ்வளோ அழகாக கலர் கலராக சூப்பராக பச்சு பச்சுன்னு இருந்துச்சு. செமையாக இருந்தது. மலையெல்லாம் பாருங்கள் சூப்பராக இருக்குது, அழகாக இருந்தது, நல்லாவும் இருந்துச்சு, ஃப்ரீயாகவும் இருந்துச்சு. ஓரளவு கூட்டமும் நல்லா தான் இருந்தது பார்க்குறதுக்கு. பிள்ளைங்கள்லாம் குட்டீஸ்லாம் நிறைய வந்திருந்தாங்க. பாருங்கள் தண்ணி பாருங்கள் டேமில் எவ்வளோ இருக்குன்ட்டு, செமையாக இருக்குது. இந்த டைம் போனால் தான் நல்லாயிருக்கும். டேமில் தண்ணி இருக்கிற டைம் போனால் தான் அமராவதிலாம் செமையாக இருக்கும். ரொம்ப வருஷம் ஆச்சு போய். இந்த தடவை போயிட்டு வரலாம், பிள்ளைங்களுக்கு லீவு தானே, எங்கேயுமே கூட்டு போகிறது இல்லைன்னு போயிட்டு வந்தோம். நல்லா இருக்கும் பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. வரும்போது இது வழியே கீழேயும் இறங்கி வந்துடலாம். நான் இதை மாதிரி கீழே தான் இறங்கி போயிட்டேன் நடந்து. வரும்போது படி ஏறி வந்ததுனால கால் வலிக்குதுன்னு இப்படி இறங்கி வந்துட்டோம். அதுக்கப்புறமா எல்லாம் பார்த்து முடிச்சாச்சு. சரி நேரத்திலே கிளம்பிடலாம், ரொம்ப லேட்டாகி போக முடியாதுன்ட்டு நேரத்திலே கிளம்பிட்டோம். இங்கே ஒரு அழகான வீடு மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதையும் ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்பி வந்துக்கிட்டு இருக்கோம், வீட்டுக்கிட்ட வந்தாச்சு.
லைட்டிங்லாம் எடு மேலே நல்லா
ஒரு 7 மணிங்கும் போது வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பாலத்து மேலே.
Thank you.